மக்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Happy Sunday. எப்படி இருக்குங்க என்னோட சண்டே ஹேர் ஸ்டைல்? ஏம்மா உனக்கு இந்த வயசில் இது தேவையா அந்த கிளிப் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். எனக்குமே தெரியல நான் எதுக்கு வாங்கினேன்னு. பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருந்தது. அட்லீஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்காவது ஆகுமில்ல அப்படின்னு தான் வாங்கினேன்.
நேத்திக்கு.
வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி ஹெட் வாஷுக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருந்தேன். தலை குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனை. மயிர் கோதில் எடுக்கலாம், அல்லது நான்லாம் வந்து கையில் தாங்க எடுப்பேன். அப்படியே ஒரு மசாஜும் கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு இது வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். அப்புறம் அடுத்து வந்து தலை சீவுறது பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த நேப் ஆஃப் நெக், அந்த பொடனின்னு சொல்லுவோம்ல, அதுலேருந்து ஸ்கேல்புக்கு அப்படியே அப்வேர்டாக இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சீவணும். அப்போ வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். மசாஜுமே இதே டைரெக்ஷனில் நம்ம பண்ணலாம். அடிக்கடி டெய்லி ஒரு மூணு நாலு டைம் வந்து தலைக்கு மசாஜ் பண்ணுங்கள். Confident is the best hair ஸ்டைல்னு அடிக்கடி கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடுறதுக்கே காரணம் வந்து குச்சி முடியோ ஒல்லி முடியோ நமக்கு நம்ம பெஸ்ட் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் இருக்கணும், சரிங்களா? அப்போ ஹேர் க்ரோத்துமே நல்லாயிருக்கும். Stay healthy.